திறன் கல்வி காணொளி. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு பாடம் இரண்டு முப்பத்தாறாவது பாடத்தில் பதினெட்டாவது பாடம். பாடத்தின் உட்பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாவிடை தொகுப்பு. நான்கு பக்க பாடத்தை நான்கே நிமிடத்தில் படிக்க திறன் கல்வி காணொளியோடு குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். ஒரு முறை படி, பல முறை கேள், வெற்றி உறுதி. திருவிளையாடல் புராணத்தை எழுதியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? மூன்று காண்டங்களை உடையது. ஒன்று மதுரைக் காண்டம், ரெண்டு கூடற்காண்டம், மூன்று திருவாலவாய்க் காண்டம். காண்டங்கள் என்பது பெரும்பிரிவு, படலங்கள் என்பது சிறும்பிரிவு. திருவிளையாடல் புராணம் எத்தனை படலங்களை உடையது? அறுபத்தி நான்கு படலங்களை உடையது. திருவாலவாய்க்காண்டம் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் நம் பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. பரஞ்சோதி முனிவர் குறிப்புகளில் எது சரி? பரஞ்சோதி முனிவர் வேதாரண்யம் என்று அழைக்கப்படும் திருமறைக்காட்டில் பிறந்தவர். பதினேழாம் நூற்றாண்டைச் சார்ந்தவர். இரண்டும் சரி. பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூல்கள் எவை? வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றிக் கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி, திருவிளையாடல் புராணம். முரசுக்கட்டிலில் கண்ணயர்ந்த புலவர் யார்? கவரி வீசிய மன்னன் யார்? புலவர் மோசிகீரனார். மன்னன் தகடூர் எறிந்த இளஞ்சேரல் இரும்பொறை. மாசறு விரித்த வார்புரு வார்பின் என்ற புறநானூற்றுப் பாடல் இதைக் குறிப்பிடுகிறது. இலக்கணக் குறிப்பு: கேள்வியினான் வினையாலணையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணும்மை. வினைமுற்று பெயரின் தன்மையை அடைவது வினையாலணையும் பெயர். நடுவிலும் இறுதியிலும் உம் பெறுவது எண்ணும்மை. இடைக்காடனார் பாடலை இகழ்ந்தவர் யார்? அன்பு வைத்தவர் யார்? இகழ்ந்தவர் மன்னன். அன்பு வைத்தவர் இறைவன். எழுவாயைச் செழுமை செய்க. கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். எழுவாய் என்பது தொடரின் முதல் நிலையாகும். இத்தொடரில் கடம்பவனம் மேலும் செழுமை செய்யப்பட்டது. பகுபத உறுப்பிலக்கணம். தணிந்தது தனி பகுதி இத் சந்தி இன்னானது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை ஆ சாரியை து படர்க்கை வினைமுற்று விகுதி. அமர்ந்தான் அமர் பகுதி இத் சந்தி இந்தானது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை ஆன் படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த மன்னனாக திருவிளையாடல் புராணம் குறிப்பிடுவது குலசேகர பாண்டியன். திருவிளையாடல் புராணம் குறிப்பிடும் கபிலரின் நண்பர் யார்? இடைக்காடனார் எனும் புலவர் கபிலரின் நண்பர் என்கிறது. திருவிளையாடல் புராணம் குறிப்பிடும் கோயில் எது? அல்லது இறைவன் எந்த கோயிலை விட்டு நீங்கினான்? கடம்பவனம் கோயிலை விட்டு நீங்கினான். இறைவன் எங்கு போய் தங்கினான்? இறைவன் வட திரு ஆலவாயில் கோயிலில் சென்று தங்கினான். கோயிலின் நேர் வடக்கே வையை ஆற்றின் தென்பக்கத்தில் திருக்கோயிலை உருவாக்கி தங்கினான். வேப்ப மாலையை அணிந்தவன் யார்? பாண்டிய மன்னன் அல்லது குலசேகர பாண்டியன். வேப்பம்பூ பாண்டியர்களின் அடையாள மாலை ஆகும்.
இறைவன் என்ன செய்தான்? ஞானமாகிய லிங்க வடிவை மறைத்துக் கொண்டான். கோயிலை விட்டு உமாதேவியரோடு வெளியேறி வையை ஆற்றின் தெற்கே கோயிலை உருவாக்கி அங்கு சென்று தங்கினார். வாழையும் கமுகும் சாமரையும் வெண்ணிற மேல்விதானமும் விளக்கும் உடையது எது? மன்னரது மாளிகை. மனம் திருந்திய மன்னன் என்ன செய்தான்? இடைக்காடனாரை மங்கலமாக ஒப்பனை செய்து பொன்னிருக்கையில் அமர்த்தினான். சொற்பொருள் தருக. கேண்மை நட்பு. நிறுவல் நூல். தார் மாலை. ஆலவாய் மதுரை. முனிவு சினம். மொழிந்து கூறி. அகத்துவகை மனமகிழ்ச்சி. வானவர் தேவர். தமர் உறவினர். தண்பணை குளிர்ந்த வயல். நீபவனம் கடம்பவனம். நீத்து விடுத்து. கதலி வாழை. பூகம் கமுகு. விதானம் மேற்கூரை. தண்ணிய குளிர்ந்த. கவரி சாமரை. கவரிமா முடியில் செய்த விசிறி அரசு சின்னம். நான்கு பக்க பாடத்தை நான்கே நிமிடத்தில் மனதில் பதிய வைக்க திறன் கல்வி காணொலியோடு குழு சேர் விரும்பு பலரும் பயன்பெற பகிர்.